விவசாயிகளால் அவர்கள் விளைவிக்கிற பொருட்களுக்கு விலை கூட நிர்ணயிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கே வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறது ஏன்னா கேட்குறவங்க காதில் இது அதை சொல்லுவாங்களே, காதில் பூ சுத்துற கதையாக தான் இருக்குது. அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு பதிவை வந்து பாரிசாலன் வந்து பதிவு பண்ணிட்டு அன்னைக்கு இருந்து ஆட்சி செய்தவர்கள் வந்து போர் மறவர்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரிசாலன் பார்த்துருப்பீங்க, ஏழு நாட்டிகள் எல்லாம் பற்றி பேசி ஃபேமஸ் ஆனவர். அந்த பாரிசாலன் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவார். அவர் சமீபத்தில் அவரோட காணொலியில் ஒரு ரெண்டு மூணு காணொலி நான் பார்த்தேன். அந்த காணொலிக்கு நம்ம வந்து அன்னைக்கே பதில் கொடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் சரி வேண்டாம் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருந்தோம். பார்த்தா இப்போ சரியாக அவர் வந்து அந்த பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல் காணொலி அவர் பேசின காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரி பரம்பு மலையை ஆட்சி செய்த பாரியை பற்றிய வேல்பாரி அப்படிங்கிற நாவல் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதின அந்த நாவலை பற்றி அவர் பேசியிருந்தார். அதில் பேசி என்ன பேசியிருந்தார், ரொம்ப ஆக்ரோஷமாக முக்குளத்தோர்லாம் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்க, முக்குளத்தோர்லாம் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். எதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேல்பாரியை எதிர்த்து மூவேந்தர்கள், அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து போர் செய்ததாகவும், அவர்கள் வந்து அந்த மக்களையே அழித்ததாகவும், ஒரு இன அழிப்பில் ஈடுபட்டதாகவும் அந்த வேல்பாரி நாவலில் வந்து தவறாக இருக்குது. அதை வந்து முக்குலத்தோர் வந்து கண்டிக்கணும். ஏன்னா நீங்கள் தானே பாண்டிய மன்னர்கள் சோழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்கள் வரலாறு அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் முக்குளத்தோர்லாம் வந்து இதை வந்து கேட்கணும், என்ன நம்புறீங்களே நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். சரி, அது ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது எதற்காக அதை வந்து நம்ம எதிர்த்து கேட்கணும் அப்படின்னா, அந்த நாவலில் தப்பாக இருக்குது அப்படின்னு திராவிட இயக்கங்கள் சார்ந்தவர்களை எதிர்ப்பதற்காக முக்குலத்தோரை வந்து எங்களை நம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதே பாரிசாலன் அதே நேரத்தில் முக்குலத்தோர் பாண்டியர்கள் தான், முக்குலத்தோர் வந்து சோழர்கள் தான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு வந்து அவருக்கு வந்து வாய் வராது. இன்னைக்கு வந்து பாண்டியர்கள் எப்படி வீழ்த்த வீழ்த்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து மறவர்கள் தான் அப்படின்னு வந்து பதிவு பண்ணாமல் அதை தவிர்த்துட்டு போயிருக்காரு. அதை தவிர்த்துட்டு வந்து பதினாலாம் நூற்றாண்டுகளே பாண்டியர்கள் வீழ்ந்துட்டாங்க, அதுக்கப்புறம் திருநெல்வேலி தென்காசி இருந்தாங்க அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டு அதை பற்றி அவர் பேசலை. அதை பேசணும்ல, பாண்டியர்கள் கடைசி காலத்தில் பாண்டியர்கள் வந்து வீழ்ச்சி அடைந்து இப்போ சிறு சிறு குறுநில மன்னர்களாக, பாளையக்காரர்களாக, பின்னால் ஜமீன்தார்களாக, இன்று சாதாரண மக்களாக பாண்டியர்கள் வந்து திருநெல்வேலி தென்காசி பகுதிகளில் சுற்றியுள்ள பகுதிகளிலையும் வாழ்ந்துட்டு வராங்க, திருவாடானை போன்ற பகுதிகளெல்லாம் வாழ்ந்துட்டு வராங்க அப்படிங்கிறத அவர் வந்து பதிவு பண்ணணும்ல. அதை எதையுமே பதிவு அப்போ நீ இதை பதிவு பண்ணாதான் நீ முக்குலத்தோர்ட்ட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு தார்மீக உரிமை இருக்குது, முக்குலத்தோர் ஏன் கேட்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நீ வந்து இதை பேசாமல் முக்குளத்தோர்லாம் என்ன பிடிங்கிட்டு இருந்தீங்க, நீ நீ இப்போ என்ன பிடிங்கிட்டு இருக்க? பாண்டியர்களோட வரலாறை படிக்காமல் நீ என்ன பிடிங்கிட்டு இருக்க? இப்போ நீ வந்து இப்போ வந்து முக்குளத்தோருடைய வரலாறை படிக்காமல் பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீ வந்து பயப்படுற, இல்லைன்னா வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை வந்து பேசுறதுக்கு நீ வந்து தயங்குற. ஏன்னா பாண்டியர்கள் யாருன்னு கேட்டால் அவர்கள் விவசாயிகளாம். ஸோ அப்போ விவசாயிகள் தான் நாட்டை ஆட்சி செய்தார்களா? உழவர்கள் விவசாயிகள் வந்து நாட்டை ஆட்சி செய்தார்களா? விவசாயிகள் வந்து அவங்க விளைவிக்கிற பொருட்களுக்கு விலை கூட நிர்ணயம் பண்ண முடியல இன்னைக்கு வரைக்கும். விவசாயிகளால் அவர்கள் விளைவிக்கிற பொருட்களுக்கு விலை கூட நிர்ணயிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கே வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறது ஏன்னா கேட்குறவங்க காதில் இது அதை சொல்லுவாங்களே, காதில் பூ சூத்துற கதையாக தான் இருக்குது. அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு பதிவை வந்து parisalan வந்து பதிவு பண்ணிட்டு அன்னைக்கு இருந்து ஆட்சி செய்தவர்கள் வந்து போர் மறவர்கள். ஒரு மறவனாக இருந்தாலும் ஒரு போர் வீரனாக இருப்பவர்களால் தான் நாட்டை கைப்பற்ற முடியும். ஒரு விவசாயி கைப்பற்றினா கைப்பற்றி ஆட்சி செய்தான்னா உழவனுக்கு நிலம், உழைக்கிறவனுக்கே நிலம் சொந்தம் அப்படிங்கிறது சட்டமாக்கப்பட்டிருப்பதான் உழவனுக்கு நிலம் சொந்தமாச்சு. இல்லைன்னா உழவு கூலிகளாக உழவர்களை வைத்து உழவு கூலிகளாக வேளாளர்களாக கூட இருக்க முடியாது. வேளாளர் ஒரு பண்ணையார்களாக இருப்பாங்க. அவர்கள்ட்ட பண்ணையாட்களாக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவர்கள் எப்படி அவங்க தான் பாண்டியர்கள் அப்படின்னு நீ எப்படி பதிவு பண்ற? அந்த ஆங்கர் கேட்கிறார், அவர்களை வந்து இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்க அப்படின்னு மழுப்பிட்டு போற. அப்ப நீ இப்படி பேசுற, நீ முக்குலத்தோர கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தனபாண்டியன். ஜெய்ஹிந்த்.